இப்ப திமுக அரசுக்கு வரலாங்க. 31 மாதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நேற்று நம்முடைய உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்றார், ஒரு அரசாங்க அலுவலர், கடைக்கோடி ஊழியர், அரசுல வேலை பார்க்கக்கூடிய கடைக்கோடி ஊழியர் கைது செய்யப்பட்டு 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு அரசாங்க ஊழியர் 48 மணி நேரம் சிறையில் இருந்தால் அவர் ஆட்டோமேட்டிக் சஸ்பென்ஷன், உடனடியா தற்காலிக இடைநீக்கம். நேற்று ஹைகோர்ட்ல நீதிபதி கேட்கிறாரு, senthil balaji 230 நாட்களாக சிறைச்சாலையில் இருக்கார். 230 நாட்கள், 8 மாசங்க ஐயா, 8 மாசம். 8 மாசமாக சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு நீங்க என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்திருக்கின்றீர்கள். அதாவது எந்த இலாக்காவும் ஒதுக்காம அமைச்சராக நீடிக்கிறாரு. அமைச்சருக்கான எல்லா சலுகையும் கிடைக்குது. மாசம் மாசம் அமைச்சருக்கு வரிப்பணத்திலே செல்லக்கூடிய சம்பளமும் போது எந்த விதத்திலே நியாயம் என்று சென்னை உயர் நீதிமன்றம் நேற்று கேள்வி கேட்டிருக்கிறார். இதாங்க அடிப்படை வித்தியாசம். தமிழகத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியில் இருக்கக்கூடிய 4 காலுகளுங்க ஐயா. முதலமைச்சர் சேர் நாற்காலியிலே 4 கால், ஒரு கால் ஊழல். ஊழல் செய்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. அதனால்தான் 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடக்குதுங்க. ஏதோ annamalai குற்றச்சாட்டு வைத்தான், பாரதிய ஜனதா கட்சி குற்றச்சாட்டு வச்சுச்சு, நரேந்திரனை குற்றச்சாட்டு வச்சார். இல்லைங்க ஐயா, 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு வழக்கு தான் பொன்முடி அவர்களுக்கு வந்த தீர்ப்பு. அவர்களுக்கு தீர்ப்பு வந்து எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் பறிவாயிருக்கு. 11 அமைச்சர்கள் இந்தியாவில எங்கேயுமே எந்த மாநில அரசிலும் 33% அமைச்சர்கள் ஊழல் வழக்கிலே நீதிமன்றத்துல கேஸ் நடக்கிற அநியாயம் எங்கேயும் இல்லைங்க ஐயா. இங்க மட்டும்தாங்க ஐயா. ஒரு அமைச்சர் புலால் சிறையில, ஒரு அமைச்சர் புலால் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் கூட லஞ்சம், எல்லா இடத்திலையும் லஞ்சம் ஐயா. அதனால்தான் ஒரு கால் முதலமைச்சருடைய நாற்காலி ஒரு கால் என்பது லஞ்சம் ஐயா. இன்னொரு கால் ஜாதி அரசியல். தமிழகத்துல ஜாதியை வச்சுதான் அரசியலே பண்றாங்க. பெரும்பான்மை சமுதாயம் சீட்டை கொடு, இரண்டாவது சமுதாயத்தை சுயேட்சையா போடு, ஓட்ட பிரிப்பார். இந்த சமுதாய காலில் போய் எலெக்ஷன்ல விழுவு, இந்த சமுதாயத்திற்கு ஒரு மணிமண்டபத்தை கட்டுக்கொடு, இந்த சமுதாய தலைவருக்கு ஒரு மாலையை போடு, அந்த சமுதாய தலைவரை பத்தி உயர்த்தி பேசு. இதை தவிர தமிழ்நாட்டுல வேற ஏதாச்சும் அரசியல் நடக்குதுங்களாங்க ஐயா? இதை தவிர தமிழகத்துல எந்த அரசியல் நடக்குது? அதாவது அற்புதமான தலைவர்கள் எல்லாம், தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே ஜாதி தலைவர்களாக மாத்தி வச்சிருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு நீங்க போய் தென் தமிழகத்திலே அற்புதமான தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய குரு பூஜைக்கு மாலை போடலான்னு போனீங்கன்னா 30,000 போலீஸ் போட்டிருப்பாங்க பந்தோபஸ்து. 30,000 போலீஸ். நமக்கே ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு வந்த மாதிரி இருக்கும். ராமநாதபுரம் அந்த மாவட்ட பக்கம் போயிட்டீங்கன்னா தேசியத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை ஜாதி என்கின்ற முத்திரையில் அடைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிதான். 1949க்கு பிறகுதான் ஒரு ஒரு தலைவனுக்குமே சாதி என்கின்ற அடையாளம் தமிழகத்திலே குத்தப்பட்டுச்சு. அதை இன்னைக்கு அரசியல்ல கொண்டு வந்து பஞ்சாயத்து தேர்தல் வரை கொண்டு வந்து வார்டு தேர்தல் வரைக்கும் ஜாதியை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. இந்த கட்சி எங்கெங்கய்யா ஜாதியை ஒழிச்சானுங்க? அது பொன்முடி உங்க பக்கத்து மாவட்டத்துல அவர் மேல யாராச்சும் உட்கார்ந்தாங்கன்னா ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். மேலே இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஜாதி பேரை சொல்லிதான் பேசுவார். எங்கே ஜாதியை ஒழித்தார்? ஜாதியை வைத்து வைத்து அரசியல் வியாபாரம் செய்து முதலமைச்சருடைய நாற்காலினுடைய இரண்டாவது காலே ஜாதி அரசியலுங்க ஐயா. மூன்றாவது கால் குடும்ப ஆட்சி. அந்த குடும்ப ஆட்சியை ஆட்டினீங்கன்னா குடும்ப ஆட்சி. அது கோபாலபுரத்துல ஒரு குடும்பம் இன்னைக்கு நான்காவது தலைமுறைக்குள்ள எட்டி பார்த்தாச்சு. கலைஞர் கருணாநிதி ஐயா, அது போய் மு க ஸ்டாலின் ஐயா, அது போய் உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு வந்து இன்பநிதி ஸ்டாலினும் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சேலத்துல. அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருச்சு. மெயின் பிக்சர் தான் பாக்கிங்க ஐயா. என்னை கோபாலபுர குடும்பத்தினுடைய நான்காவது தலைமுறையை நோக்கி ஒரு பக்கம் போகுது. தமிழகத்துல நீங்க எங்க பார்த்தாலும் குடும்ப ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூன்றாவது தலைமுறை, கீதா ஜீவன் இரண்டாவது தலைமுறை, தங்கம் தென்னரசு இரண்டாவது தலைமுறை. எம்பிக்கெல்லாம் எடுத்துக்கங்க, உங்க பக்கத்து எம்பி எடுத்துக்கலாம். துரைமுருகன் பையன் எம்பி, பொன்முடி அவர் பையன் எம்பி, தங்கம் தென்னரசு அவங்க தங்கச்சி தென் சென்னை எம்பி, தயாநிதி மாறன் எம்பி, அவங்க அப்பா முரசொலி மாறன். வட சென்னை எம்பிக்கு போனீங்கன்னா ஆற்காட்டு வீராசாமி ஒரு பையன் கலாநிதி வீராசாமி சொல்லிக்கிட்டே போலாங்க ஐயா. அப்பா மந்திரியா இருந்தா பையன் எம்பியா இருப்பார். அப்படி மிஸ் ஆகி போச்சுன்னா மேயர் ஆக்கிடுவாங்க. இது புது ஸ்டைல்னா மேயர், குடும்பத்துல மேயரும் கொடு.